Spotlight நேயர்களுக்கு வணக்கம். அடுத்தது சிம்ம ராசி நேயர்களை பற்றி நாங்கள் பார்க்க போகிறோம். சிம்ம ராசி வந்து பொதுவாக பார்த்தீங்கன்னா ரொம்ப வேகமானவங்க. அதே போல் நீதி, நேர்மை, நியாயம், அதே போல் கௌரவம் பார்ப்பாங்க. எதுலேயுமே கௌரவமாக இருப்பாங்க. அதே மாதிரி விட்டு கொடுத்து போவாங்க சில விஷயத்தில். அவங்கள வந்து உசுப்பேத்துனா அவங்க வந்து ரொம்ப டென்ஷன் ஆகிடுவாங்க. ஒருத்தரை நம்பிட்டாங்கன்னு வச்சிங்களேன், அவங்கள போல் நல்லவங்களை நீங்கள் பார்க்க முடியாது. ஒழுக்கம், நேர்மை எல்லாமே இருக்கும். அதே போல் ஒருத்தரை நம்பிட்டாங்கன்னா எதையுமே செய்வாங்க. எந்த உழைப்பு வேணாலும் போட்டு அவங்களை ஹெல்ப் பண்ணுவாங்க, எது வேணாலும் செய்வாங்க. சிம்மராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா ரொம்ப விசேஷமான காலகட்டம். சனிப்பெயர்ச்சி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எட்டாம் இடத்துல அஷ்டமத்தில் வந்துட்டாங்க. அஷ்டமத்தில் வந்ததுனால என்ன பிரச்சனை என்ன ஆக போகுதுன்னு வச்சு நீங்கள் பயப்பட வேண்டியதில்லை. ஏன்னா ஆறாம் அதிபதி தான் வந்து எட்டில் போகிறாரு. அதனால விபரீத ராஜயோகம் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். அதாவது நீங்கள் எதிர்பாராத அதிர்ஷ்டம் கிடைக்கும், பண வரவு கிடைக்கும். எதிர்பாராத ஒரு விஷயம், இப்போ ஒரு விஷயம் வந்து நீங்கள் ஒரு வேலைக்கு ட்ரை பண்ணியிருக்கீங்க, இல்லை ஒரு சொத்து வாங்க போகிறீங்க, இல்லை சொத்து சேல்ஸ் பண்ணாமல் இருக்குது, அப்புறம் இடம் வாங்காமல் இருக்குது, ஏதாவது ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்குது, எதுவாக இருந்தாலும் திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லாபகரமாக நடக்கும். அது நீங்களே நினச்சி பார்த்துருக்க மாட்டீங்க, என்னடா இது இப்படி இருந்தது இப்போ நல்லா இருக்கு அப்படின்லாம் தோணும் உங்களுக்கு இயற்கையாகவே. அதனால வந்து விபரீத ராஜயோகம் இருக்குது. அதனால அந்த அளவுக்கு பெரிய அஷ்டமத்தில் சனி பகவான் இருந்தால் கூட பெரிய லெவலில் பாதிக்காது. ஏன்னா உங்களுக்கு பதினாறாம் இடத்துல குரு வரார். பதினோராம் இடத்துல குரு வந்தால் லாபஸ்தானத்தில் வரார். நீங்கள் சம்பாதிக்கக்கூடிய பணம்லாம் முதலீடுல போட்டிங்கன்னா இடம் வாங்கலாம், சொத்து வாங்கலாம், சுப நிகழ்ச்சி பண்ணலாம், திருமணம் பண்ணலாம். திருமணம் ஆகாதங்கள்லாம் இப்போ பாருங்க, சிம்ம ராசிக்காரங்களாம் இப்போ திருமணம் கை கொடுத்து நல்லா வரும். இப்போ வந்து திருமண முயற்சி தாராளமாக நீங்கள் எடுக்கலாம். குழந்தைக்கு பாக்கியம் கிடைக்கும். இது எல்லாமே நீங்கள் தாராளமாக மூவ் பண்ணி மூவ் பண்ணிட்டு வரலாம். ஆன்மீகத்துக்கு ஆன்மீகம், கோயில், குளம் இதெல்லாம் போகக்கூடிய எண்ணங்கள் அந்த எல்லாம் கூட உங்களுக்கு இந்த இந்த காலகட்டத்தில் வரும். இந்த வருஷத்தில் இந்த போன வருஷத்தை போன வருஷமாவது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சனி பகவான் ஏழாம் இடத்துல கண்டகத்தில் இருந்தார். கண்டக சனியாக இருந்தது. அப்போ வந்து பேச்சு வந்து நீங்கள் அடிக்கடி விட்டீங்கன்னா பிரச்சனையாக இருக்கும் குடும்பத்தில். அதாவது தேவையில்லாமல் வீண் வாதம், வீண் பேச்சு இதெல்லாம் நீங்கள் செய்திருப்பீங்க. குடும்பத்தில் கணவன் மனைக்குள்ள ஒற்றுமை ஒரு மாதிரி வில்லங்கமாக இருந்திருக்கும். பொதுவாக பார்த்தீங்கன்னா கணவராக இருந்தால் மனைவி பேசியிருப்பாங்க அதிகமாக, மனைவியாக இருந்தால் கணவர் அதிகமாக பேசியிருப்பாங்க அந்த ராசியில் இருந்தாங்கன்னா. இது போலன்னா உங்களுக்கு போன வருஷம் ரொம்ப அதிகமாக நடந்திருக்கும். இந்த வருஷம் வந்து உங்களுக்கு லாபமும் இருக்குது, வீடு வாங்கலாம், சொத்து வாங்கலாம், இடம் வாங்கலாம், இதெல்லாம் உங்களுக்கு அதிர்ஷ்டகரமாக இருக்குது இயற்கையாகவே. இந்த இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் வந்து கேது பகவான் வந்து உங்களுக்கு ராசிலேயே உட்காந்துருக்காரு. அதனால வந்து புத்தி தடுமாற்றங்கள் நிறைய இருக்கும். அதாவது தேவையில்லாமல் குழப்பங்கள், தேவையில்லாமல் ஏதாவது யோசனையில் இருக்கிறது, எந்த மைண்டு வந்து உங்களுடைய எண்ணங்கள் ஃபுல்லாக வேறு ஏதோ சிந்தனையில் இருக்கும். உடல் ரீதியாக சிறு சிறு உபாதைகள், பிரச்சனைகள் இதெல்லாம் கூட உங்களுக்கு அடிக்கடி இதில் வந்திருக்கும், வரும். எப்போன்னு கேட்டிங்கன்னா ஏப்ரலுக்கு மேலே தான். இப்போல்லாம் அந்த அளவுக்கு இருக்காது. இப்போ வந்து பேச்சை நீங்கள் முழு அதாவது மார்ச் வரையிலும் நீங்கள் பேச்சை குறைக்கணும். அதே போல் திருமணம், அந்த சுப நிகழ்ச்சி இதெல்லாம் நீங்கள் தாராளமாக பண்ணலாம். மே மாதத்துக்கு அப்புறம் தான் முதலீடு பண்ணலாம், வீடு வாங்கலாம், சொத்து வாங்கலாம், புது வண்டி வாங்கலாம். எல்லாருமே வந்து இந்த இதை இந்த வருஷம் வந்து நீங்கள் ரொம்ப விசேஷமான வருஷம் நீங்கள் நினைக்கலாம். எதிர்பாராத அதிர்ஷ்டம்னு சொன்னது, ஏதாவது ஒரு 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 வேலையில் போகிறீங்க, அந்த வேலை கிடைக்கல, ஒரு ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கலன்னா கண்டிப்பாக எதிர்பாராத அந்த நேரம் காலம் அந்த வரும்பொழுது தாராளமாக உங்களுக்கு கிடைக்கும். முயற்சி செய்தீங்கன்னா கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். ஆன்மீகத்துக்கு கோயில் குளம் இதெல்லாம் நீங்கள் போயிட்டு வர்றது நல்லது. மனசை வந்து ஒருநிலைப்படுத்தி கட்டுக்கோப்பாக வைக்கணும். இதுதான் முக்கியமானது. இதில் வந்து அந்த சிம்மராசிக்காரங்களாம் சிம்மராசிக்காரங்க வந்து கேது வர்றதுனால அதாவது உடல் ரீதியில் ஏதாவது பாதிப்பில் கொடுப்பார். உடல் உடம்புலையும் மனசுலையும் மனசை வந்து அலைப்பாய விடுவார். அதாவது புத்தி எப்படின்னு கேட்டிங்கன்னா புத்தி தடுமாற்றம் வரும். அது என்னடா பண்ணால் என்ன முடிவு எடுக்க முடியலையே அதெல்லாம் ஃபீல் ஆகும். குழப்பங்கள் வரும், தேவையில்லாமல் சிந்தனைகள் வரும், தேவையில்லாமல் சிந்தனைகளை போட்டு குழம்பிட்டு அந்த மாதிரி இருப்பாங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா ஏழாம் இடத்துல ராகு வரார். ஏழாம் இடத்துல ராகு வந்தார்னா கணவர் கணவர் மனைவிக்குள்ள ஒற்றுமை வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா ஒருத்தர் ஒருத்தர் விட்டு கொடுத்து போகக்கூடிய அந்த சூழ்நிலை ஏற்படும். யாராவது விட்டு கொடுத்து போனீங்கன்னா அது நல்லா இருக்கும், சுமூகமாக இருக்கும். இல்லைன்னா அந்த அவங்களுக்குள்ள வாக்குவாதம், திருப்பிகள் வாக்குவாதம் அந்த பிரச்சனை வரலாம். அதனால் ஒருத்தர் யாராவது ஒருத்தர் விட்டு கொடுத்து போங்க. இந்த காலம் வந்து நல்ல காலம் தான், நல்ல ஒரு. ஆனால் நீங்கள் பண்ண வேண்டியது என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த பரிகாரம் பார்த்து நீங்கள் பரிகாரமாக என்னன்னு பார்த்தீங்கன்னா கோயில் குளம் இயற்கையாகவே நீங்கள் போவீங்க. நீங்கள் சொல்ல வேண்டியதே இல்லை, ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு எண்ணங்கள் போயிடும். சிம்மராசிக்காரங்களாம் சிம்மரா சிம்மராசிக்காரங்க என்ன பண்ணணும்னா அதிதேவதையான உங்களுடைய அதிதேவதையான மக நட்சத்திரக்காரங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சூரிய பகவானை வழிபடலாம். சூரிய பகவான் வழிபட்டீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும் மக நட்சத்திரக்காரங்க. பூர நட்சத்திரக்காரங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆண்டாளை வழிபடலாம். பூரம் உத்திரம் வந்து பார்த்தீங்கன்னா மகாலட்சுமியை வழிபடலாம். இதை வந்து அது வந்து எப்படின்னா அதிதேவதைன்னு சொல்லுவாங்க. அதிதேவதைனா உங்களோட நட்சத்திர அதிபதி. அந்த நட்சத்திர அதிபதி நீங்கள் வழிபட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து உங்களால் அதாவது நட்சத்திரத்தினால் ஏற்படக்கூடிய பாதிப்புலேருந்து நீங்கள் விடுபடலாம், விடுபடுவீங்க. உங்களுக்கு மன சந்தோஷம், மன அலைச்சல் இதெல்லாம் இருக்காது. அதே போல் கோமாதா கேது இருக்கிறதுனால, சந்திரன் கேது இருக்கிறதுனால கோமாதாக்கு வந்து வாழைப்பழங்க வாழைப்பழம் கொடுக்கலாம். இல்லைன்னா அதுக்கு சாப்பிடக்கூடிய அந்த உணவு ஏதாவது கொடுக்கலாம். தயிர் சாதம் வைக்கலாம். அதுக்கப்புறம் வந்து அன்னதானம் சில பேருக்கு வயசானவங்களுக்கு அன்னதானம் பண்ணலாம். இதெல்லாம் நீங்கள் பண்ணீங்கன்னா ரொம்ப விசேஷமாக இருக்கும். ஆனால் குரு பலம் இருந்தாலும் இந்த ராசிக்கு வந்து நல்லதாக நடக்கும், நல்லதே செய்யலாம். விட்டு கொடுத்து போகக்கூடிய அந்த பக்குவமும் நீங்கள் வளர்த்துக்கணும். அதுதான் சொல்ல வரணும். இப்போ வந்து சிம்மராசி முடி முடிவு பெற்றது. சிம்மராசி நேயர்களுக்கு நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.